Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறு. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்குறது வந்துங்க போயர் ஆடுங்க. ப்ளஸ் இதோட வந்து ஒரு தலச்சேரி குட்டி ஒன்று சேல்ஸ்க்கு இருக்குங்க. இது வந்து போயர் ஆடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரண்டாம் நீத்து ஆடுங்க. பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் கிட்ட ஒன்று இருக்குது. இந்த குட்டிங்க தலச்சேரி கடாய்க்கு போட்டு வந்ததுங்க. குட்டி நல்லா ஒரு எட்டு கிலோ சைஸில் இருக்குங்க. ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ சைஸில் இருக்குது. ஆடு நல்லா தெளிவான ஆடுங்க. தீனி தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துக்குதுங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த ஆடு நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஆச்சுங்க. பத்து நாளாக வந்து சும்மா தான் இருக்குது. தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இன்றைக்கி தான் வந்து மேட்டிங்கில் இருக்குதுங்க. இந்த டைம் வந்து நம்மகிட்ட மேல் இல்லாதனால கடாய்க்கு விடலைங்க. வேணுங்கிற நண்பர்கள் வேணால் கொண்டு போய் ப்ரீடிங்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ நம்ம ஃபார்மில் சேல்ஸுக்கு இருக்குங்க. மினிமம் பட்ஜெட்டில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து போயர் வேணும் அப்படின்னீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பட்ஜெட்டில் வந்து நம்மகிட்ட இப்போ சேல்ஸுக்கு இருக்குங்க. ஆடு ப்ளஸ் குட்டி இரண்டுமே சேர்த்து இப்போ சேல்ஸுக்கு கொடுக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னீங்கன்னா nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி நல்லா மேட்டிங்க்கு நல்லா இருக்குது. கிடாய் விட்டா வந்து இப்போவே வந்து மேக்ஸிமம் வந்து சக்ஸஸ் ஆயிருங்க. பின்னாடி இருக்கிற தலச்சேரி கிடா குட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து கிலோ சைஸ் உடைய கிடாய்ங்க. கிடாய் நல்லா ப்ரீடிங்க்காக நல்லா ஸ்பீடுங்க. இரண்டு நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளது ஆடு கிராசிங் இருக்குதுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெரிய மேல் இல்லாதனால கிராசிங் ஆகாது இருக்குது. இது நைட்டு ஃபுல்லாகவே தூங்க விடலைங்க. எந்நேரம் பே பேன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டை துரத்திக்கிட்டே இருக்குது. நல்லா ஸ்பீடான கிடாய்ங்க. பியூர் தலச்சேரிங்க. ஃபுல் பிங்க்கில் இருக்குங்க எல்லாமே. ஸ்கின் எல்லாம் ஃபுல் ஃபுல் பிங்க்கு. கொம்புமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க்கில் தான் வந்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பாருங்கள். கொம்பே பாருங்கள், நல்லா அப்படியே நீரோட்டமாக அப்படியே இருக்குங்க. நல்லா தெளிவான கடாய். வே ப்ரீடிங்க்கு வேணுங்கிற நண்பர்கள் வேணால் வாங்கிக்கலாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மினிமம் பட்ஜெட்டில் சேல்ஸ்க்கு இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆடு ப்ளஸ் குட்டிங்க, அப்புறம் ஒரு தலச்சேரி கிடாய் ஒன்றுங்க. மொத்தம் வந்து மூணு சேல்ஸுக்கு இருக்குது. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இது இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தமலைங்கிற ஊரில் இருக்குங்க.